அகில மீடியாவின் அன்பான சொந்தங்களுக்கு இனிய வணக்கம். மீண்டும் காலைப்பதியினூடாக சந்தித்திருக்கின்றோம். சவுதி அரேபியாவின் உடைய பாதுகாப்புத்துறை அமைச்சர் திடீரென ஈரான் சென்றிருக்கின்றார். ஈரான் அமெரிக்கா இடையிலான பதற்றம் உச்சமடைந்துள்ள சூழ்நிலையில் திடீரென சவுதி அரேபியாவினுடைய பாதுகாப்புத்துறை அமைச்சர், அதாவது மன்னரின் உடைய இளைய வாரிசு, நேரடியாக ஈரானுக்கு சென்றிருக்கக்கூடிய சம்பவம் பரபரப்பை ஏற்படுத்தி இருக்கின்றது. அடுத்து இஸ்ரேலுக்குள் ஏற்பட்டிருக்கக்கூடிய மிகப்பெரிய அசம்பாவிதம் நெதன்யாகுவை அதிர்ச்சியடைய செய்திருக்கின்றது. இந்த சூழ்நிலையில் பிராந்தியத்திலும் உலகிலும் நடைபெற்றிருக்கக்கூடிய மிக முக்கியமான சம்பவங்களை இந்த காணொலியில் விரிவாக பார்க்கலாம். முதலில் இன்று கைதிகள் தினம் நினைவு கூறப்படும் இந்த சூழ்நிலையில் பாலஸ்தீன கைதிகள் ஆணையம் ஒரு அறிவிப்பை வெளியிட்டிருக்கின்றார்கள். இஸ்ரேலிய சிறைகளில் மூவாயிரத்தி ஐநூறுக்கும் மேற்பட்ட பாலஸ்தீனர்கள் எந்தவிதமான குற்றச்சாட்டுக்களும் இல்லாமல், எந்தவிதமான வழக்குகளும் தாக்கல் செய்யப்படாமல் இஸ்ரேலிய சிறைகளுக்குள் அடைத்து வைக்கப்பட்டிருக்கின்றார்கள். குறிப்பாக இஸ்ரேலிய சிறை அதிகாரிகளினால் தாங்கள் திட்டமிட்ட வகையில் சித்திரவதை, துஷ்பிரயோகம், பாலியல் ரீதியிலான தாக்குதல், பட்டினிக்கு ஆளாகி இருப்பதாக விடுதலையான பல முன் முன்னாள் கைதிகள் கூறியிருப்பதையும் இந்த பாலஸ்தீன கைதிகள் தினத்திலே அவர்கள் நினைவு கூறுகின்றார்கள். ஐந்தில் இரண்டு பாலஸ்தீன ஆண்கள் கைது செய்யப்பட்டுள்ளதாகவும் கிட்டத்தட்ட பத்தாயிரம் பாலஸ்தீனர்கள் இஸ்ரேலிய சிறைகளில் அடைக்கப்பட்டுள்ளதாகவும் கைதிகள் அமைப்பான அடமீர் தெரிவித்திருக்கின்றது. இதில் கொடுமையான விடயம், நானூறு குழந்தைகள் மற்றும் இருபத்தி ஏழு பெண்கள், கூடுதலாக மூவாயிரத்தி ஐநூறு பேர் நிர்வாக காவல், அதாவது அவர்கள் மீது வழக்கு கிடையாது, நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்துவது கிடையாது, அவர்கள் மீது குற்றப்பத்திரிகை கிடையாது. ஆனால் இஸ்ரேலிய சிறைகளுக்குள் கொடூரமாக அடைத்து வைக்கப்பட்டு சித்திரவதை செய்து கொண்டிருக்கின்றார்கள். இஸ்ரேலின் உடைய இந்த மனிதாபிமான நடவடிக்கைகள் குறித்து கேள்வி எழுப்புபவர்கள் யாரும் கிடையாது. இஸ்ரேலினுடைய கைதிகள் குறித்து பேசக்கூடிய இந்த உலகம் நூற்றுக்கணக்கானவர்கள், சில ஐம்பது முதல் எழுபது வரையான கைதிகளை குறித்து அமெரிக்காவும் மேற்குலகமும் பேசிக் கொண்டிருக்கின்றார்கள், அவர்களின் விடுதலை குறித்து பேசிக் கொண்டிருக்கின்றார்கள். ஆனால் ஏறக்குறைய பத்தாயிரம் பேர், அதில் மூவாயிரத்தி ஐநூறு பேர் எந்த குற்றச்சாட்டுக்களும் இல்லாமல் அடைத்து வைக்கப்பட்டிருக்கக்கூடிய கைதிகளின் உரிமைகள் குறித்து யார் பேசுவார் என்பதுதான் இந்த கைதிகள் தினத்தில் கேட்கக்கூடிய ஒரு கேள்வியாக இருக்கின்றது. இதை பார்த்து கொண்டிருக்கும் உங்களிடம் பதில் இருக்கின்றதா என்பதை கமெண்ட்ஸில் பதிவிடுங்கள். அடுத்து ரஷ்யாவுக்கு ஈரானின் உடைய வெளிவிவகாரத்துறை அமைச்சர் அப்பாஸ் அரக்சி சென்றிருக்கின்றார். இன்றைய தினம் முக்கியமான சந்திப்பு நடைபெற இருக்கின்றது. நாங்கள் இந்த காணொலியை பதிவேற்றும் நேரத்தில் சில வேளை சந்திப்பு முடிவுற்றிருக்கலாம். அப்பாஸ் அரக்சி நாளை மறுதினம் ரோம் நகரில் அமெரிக்கா ஈரான் இடையிலான அணு ஆயுத பேச்சுவார்த்தை நடைபெற இருக்கும் சூழ்நிலையில் ரஷ்யா ஈரான் இடையிலான சந்திப்பு மிகுந்த முக்கியத்துவம் மிக்க ஒன்றாக காணப்படுகின்றது. அப்பாஸ் அரக்சி முக்கியமாக அயதுல்லா அல் ஹமேனி, ஈரானுடைய ஜனாதிபதி பெஷாஸ்கியன் அவர்கள் ரெண்டு பேருடைய மிக முக்கியமான செய்திகளை புடினுக்கு தெரிவிப்பார் என அப்பாஸ் அரக்சி தெரிவித்திருக்கின்றார். அது என்ன செய்தி என்பது குறிப்பிடவில்லை. அதுவும் Iran supreme leader Ayatollah al ஹமேனியினுடைய பிரத்யேக கடிதத்தை அவர் புடினிடம் ஒப்படைப்பார் என எதிர்பார்க்கப்படுகின்றது. எனவே இந்த அமெரிக்காவுடன் ஈரான் பேச்சுவார்த்தை நடத்துவதற்கு முன்பாக என்ன நிலைப்பாட்டை எடுக்கப் போகின்றார்கள், என்ன செய்ய போகின்றார்கள், அடுத்து அமெரிக்காவினுடைய நடவடிக்கைகளுக்கு எவ்வாறு பதிலளிக்கப் போகின்றார்கள் என்பதில் ரஷ்யாவுடன் மிகப்பெரிய அளவில் அவர்கள் கலந்தாலோசனை நடத்துகின்றார்கள். ரஷ்யா இந்த விடயத்தில் ஈரானுக்கு மிகப்பெரிய அளவில் ஆதரவாக இருக்கின்றார்கள் என்பதை இந்த சந்திப்புகள் திட்ட தெளிவாக காட்டுகின்றன. ஏனெனில் பேச்சுவார்த்தைக்கு இன்னும் இரண்டு தினங்கள் இருக்கின்றன. அந்த ஒரு அவசரமான நிலையில் ஈரான் அமெரிக்க இராணுவங்கள் உச்ச போர் பதற்றத்தில் இருக்கின்றார்கள். மத்திய கிழக்கு முழுவதும் அமெரிக்கா தன்னுடைய இராணுவ விமானங்களை குவித்திருக்கின்றார்கள். மத்திய கிழக்கு நாடுகள் பதறி போயிருக்கின்றார்கள். ஒருவேளை ஈரான் அமெரிக்கா இடையிலான மோதல் ஏற்பட்டால் மத்திய கிழக்கு நாடுகள் முழுவதிலும் அமெரிக்காவினுடைய தளங்கள் இருக்கின்றது. அவற்றின் மீது நாங்கள் நிச்சயமாக தாக்குதல் நடத்துவோம் என ஈரான் அறிவித்து விட்டார்கள். எனவே அமெரிக்காவினுடைய தளங்களை வைத்திருப்பவர்கள் தற்போது வயிற்றில் நெருப்பை கட்டி கொண்டு திரிவதைப் போல மிக பதற்றப்பட்டிருக்கின்றார்கள். சவுதி அரேபியா, ஐக்கிய அரபு எமிரேட்ஸ், ஏனைய நாடுகள், பஹ்ரைனாக இருக்கலாம், குவைத்தாக இருக்கலாம், கத்தார் முதல் அனைவரும் பதறி போயிருக்கின்றார்கள். சவுதி அரேபியா, ஐக்கிய அரபு எமிரேட்ஸ் இதுவரை காசாவில் மக்கள் கொன்று குவிக்கப்பட்ட போது, சியோனிசம் காசாவில் மக்களை படுகொலை செய்த போது பதறாதவர்கள் ஈரான் அமெரிக்கா இடையில் ஒரு யுத்தம் ஏற்பட்டு ஈரானின் சக்தி மிக்க நீண்ட தூர ஏவுகணைகள், ஈரானின் சக்தி மிக்க ட்ரோன்கள் எங்களுடைய தளங்களை தாக்கி ஒருவேளை எங்களுடைய பெட்ரோல் கிடங்குகளில் பற்றி எறிந்து விட்டால் ஒட்டுமொத்த பொருளாதாரமும் க்ளோஸ் ஆகிவிடும். அதனால் அவர்கள் பதறி போயிருக்கின்றார்கள் என்பது வேறு விடயம். ஈரான் பதற்றப்படுகின்றார்களோ இல்லையோ, ஈரானை சுற்றி இருக்கும் மத்திய கிழக்கு நாடுகள் அனைவரும் பதறி போயிருக்கின்றார்கள். இதை தெளிவாக பார்க்கக்கூடியதாக இருக்கின்றது. இந்த நிலையில்தான் இன்று ஒரு மிகப்பெரிய திருப்பமாக ஈரானின் உடைய, மன்னிக்க வேண்டும், சவுதி அரேபியாவின் உடைய பாதுகாப்புத்துறை அமைச்சர் நேரடியாக சென்று ஈரானிடம் பேச்சுவார்த்தை நடத்துவதற்காக சென்று சந்திப்பை மேற்கொண்டிருக்கின்றார் என்ற செய்திகள் தற்போது வெளியாக இருக்கின்றன. குறிப்பாக ஈரான் அமெரிக்கா இடையிலான போர் பதற்றம் உச்சமடைந்துள்ள இந்த சூழ்நிலையில் பாதுகாப்பு அமைச்சர் இளவரசர் காலித் பின் சல்மான் டெஹ்ரானுக்கு நேரடியாக விஜயம் செய்திருக்கின்றார். சவுதி மன்னர் சல்மான் பின் அப்துல் அஜீஸிடமிருந்து ஈரான் உச்ச தலைவர் அயதுல்லா அல் ஹமேனுக்கு ஒரு செய்தி அவர் கொண்டு சென்றிருக்கின்றார் என்று அவர்கள் தெரிவித்திருக்கின்றார்கள். அது என்ன செய்தி என்பதை சவுதி அரேபியா ஊடகங்களிடமும் அவர்கள் தெரிவிக்கவில்லை, ஈரான் ஊடகங்களிடமும் தெரிவிக்கவில்லை. ரகசியமான ஒரு செய்தி அயதுல்லா அல் ஹமேனிக்கு சவுதி மன்னரிடமிருந்து கொண்டு செல்லப்பட்டிருக்கின்றது. இது பெரும்பாலும் அமெரிக்கா சவுதி அரேபியா மூலம் ஈரானை தூது விடுகின்றார்கள் என்பது தெளிவாக தெரிகின்றது. ஏனெனில் இந்த பிராந்தியத்தில் தற்போது சவுதி அரேபியா ஈரான் இடையிலான உறவுகளை மீள அவர்கள் கட்டி எழுப்புவதற்கு பல்வேறுபட்ட செயற்பாடுகளை செய்து வருகின்றார்கள். ஆனால் இந்த காசா போரும் அமெரிக்கா ஈரான் மோதலும் அந்த உறவுகளை மீள சிதைத்து விடுமா என்ற அச்சங்கள் இருக்கின்ற சூழ்நிலையில்தான் சவுதியினுடைய மன்னர் தன்னுடைய நேரடியான பாதுகாப்பு அமைச்சரை ஈரானுக்கு அனுப்பியிருக்கின்றார். அங்கு மிக முக்கியமான பேச்சுவார்த்தைகள் நடைபெற்றிருப்பதான செய்திகள் வெளியாக இருக்கின்றன. குறிப்பாக இந்த ஈரானினுடைய நிலைப்பாடு என்ன, அமெரிக்கா என்ன செய்தியை ஈரானுக்கு சொல்லி இருக்கின்றார்கள் என்பது பேசப்பட்டிருக்கின்றது. அது மட்டுமல்ல, அயதுல்லா அல் ஹமேனி ஒரு விடயத்தை கூறியிருக்கின்றார். ஈரான் இஸ்லாமிய குடியரசுக்கும் சவுதி அரேபியாவுக்கும் இடையிலான உறவு இரு நாடுகளுக்கும் மிகப்பெரிய நன்மை பயக்கும் என்பது எங்கள் நம்பிக்கை. நீங்கள் இந்த பிராந்தியத்தில் குறிப்பாக பிராந்தியத்தினுடைய பாதுகாப்புகள், பிராந்தியத்தினுடைய அனுகூலங்கள் மட்டுமல்ல, ஒடுக்கப்படும் பாலஸ்தீன மக்களுக்கும் ஆதரவாக இருக்க வேண்டும் என ஒரு மறைமுகமான செய்தியையும் நேரடியாக கமேனி தெரிவித்திருக்கின்றார். எனவே இந்த பாலஸ்தீன படுகொலை விடயத்தில் நீங்கள் கண்களை மூடிக்கொண்டிருந்து விடக்கூடாது என சவுதி அரேபியா பிரதிநிதியிடம் அயதுல்லா அல் ஹமேனி குறிப்பிட்டிருக்கின்றார். கமேனியுடனான சந்திப்பு நல்ல முறையில் அமைந்ததாக சவுதி அரேபியாவும் தெரிவித்திருக்கின்றது. சவுதியின் பாதுகாப்பு அமைச்சருடன் இடம்பெற்ற சந்திப்பு நல்ல முறையில் இடம்பெற்றிருப்பதாக அயதுல்லா அல் ஹமேனியினுடைய அலுவலகம் ஈரானினுடைய வெளிவிவகாரத்துறையும் தெரிவித்திருக்கின்றது. எனவே இந்த முக்கியமான நேரத்தில் சவுதி அரேபிய பாதுகாப்பு அமைச்சர் ஈரானுடன் சென்று பேச்சுவார்த்தை நடத்தியிருப்பது மிகப்பெரிய திருப்பமாக ஒருவேளை மத்திய கிழக்கில் இருக்கலாமா என்ற செய்திகளை எழுப்பியிருக்கின்றது. ஒருவேளை சவுதி அரேபியா மூலம் அமெரிக்கா ஈரானுக்கு தூது விட்டிருக்கின்றார்களா, ஏதாவது செய்திகளை இரகசியமாக சொல்லியிருக்கின்றார்களா என்பதை பொறுத்திருந்து பார்க்க வேண்டும். சவுதி அரேபியாவினுடைய பாதுகாப்பு அமைச்சர் ஈரானில் இருக்கின்ற இதே சூழ்நிலையில் கத்தாரின் உடைய பிரதமர் Sheikh Tamim bin Hamad Al Thani திடீரென மாஸ்கோவுக்கு சென்று அங்கு ரஷ்ய அதிபர் புடினை சந்தித்திருக்கின்றார். ஈரானுடைய வெளிவிவகாரத்துறை அமைச்சர் இன்று சென்றிருக்கின்றார். அதற்கு முன்பாக கத்தாரினுடைய வெளிவிவகாரத்துறை அமைச்சரும் பிரதமரும் நேரடியாக புடினை சந்திக்கின்றார்கள். இதெல்லாம் மத்திய கிழக்கு பிராந்தியத்தில் ஈரான் அமெரிக்கா இடையிலான இந்த மோதல் போக்கு மிகப்பெரிய பதற்றத்தையும் மிகப்பெரிய அளவிலான ஒரு நிற நெருக்கடியையும் ராயதந்திர சுழற்சியையும் ஏற்படுத்தியிருப்பதை தெளிவாக பார்க்கக்கூடியதாக இருக்கின்றது. ஏனெனில் நாளை மறுதினம்தான் அமெரிக்கா ஈரான் பேச்சுவார்த்தை நடைபெற இருக்கும் சூழ்நிலையில் இஸ்ரேலின் உடைய குறிப்பாக காசா படுகொலைகள் குறித்தும் அவர் தான் அதிகமாக பேசியிருப்பதாக கத்தாரினுடைய பிரதமர் தெரிவித்திருக்கின்றார். உங்களுக்கு தெரியும், அவர் புடினிடம் கூறுகின்றார், நாங்கள் நான்கு மாதங்களுக்கு முன்பு மிகப்பெரிய அளவிலான சிக்கல்களை சந்தித்து மிகப்பெரிய அளவில் சிரமப்பட்டு ஒரு ஒப்பந்தத்தை எட்டினோம். ஆனால் துரதிருஷ்டவசமாக அந்த ஒப்பந்தத்தை இஸ்ரேல் கடைபிடிக்கவில்லை. ஒப்பந்தத்தின் மத்தியஸ்தரான கத்தார் நாங்கள் கூறப்பட்ட விடயங்களை அவர்கள் மீறியிருக்கின்றார்கள். பல மாதங்களாக நீடித்த பேச்சுவார்த்தைகளுக்கு பின்னர் ஹமாஸும் இஸ்ரேலும் ஒரு மூன்று கட்ட போர் நிறுத்த திட்டத்திற்கு ஒப்புக்கொண்டார்கள். ஆனால் முதலாம் கட்ட போர் நிறுத்தம் முடிவடைவதற்கு முன்பே இஸ்ரேல் இந்த போர் நிறுத்தத்தை மீறிவிட்டார்கள். இரண்டாம் கட்டத்தில் மூன்றாம் கட்டங்களில் பேச வேண்டிய விடயங்களை அவர்கள் ஒரேடியாக செய்து முடிக்க வேண்டும் என தெரிவித்து இஸ்ரேல் இந்த ஒப்பந்தத்தை குழப்பி இருக்கின்றார்கள். இவர்கள் வேண்டுமென்றே போரை தேர்ந்தெடுத்து பாலஸ்தீன மக்கள் மீது மிகப்பெரிய தாக்குதலை நடத்த தொடங்கி இருக்கின்றார்கள். கத்தார் ஒரு நேரடியான ஒரு இஸ்ரேலுக்கு எதிரான குற்றச்சாட்டுக்களை முன்வைத்திருப்பதை தற்போது தெளிவாக பார்க்கக்கூடியதாக இருக்கின்றது. இந்த சிக்கலான நேரத்தில் கத்தார் நேரடியாக ஹமாஸ் இந்த ஒப்பந்தத்தை மீறவில்லை, இஸ்ரேல் தான் மீறி இருக்கின்றார்கள். அதிலும் தாங்கள் பேசி மிக கஷ்டப்பட்டு கொண்டு வந்த ஒப்பந்தத்தை இவர்கள் முற்றாக மீறிவிட்டார்கள், இதை ஏற்றுக்கொள்ள முடியாது என ஹமாஸுக்கு ஆதரவாக இஸ்ரேலுக்கு எதிரான ஒரு விடயங்களை தெளிவாக ரஷ்யாவிடம் முன்வைத்திருக்கின்றார்கள். நேற்றைய தினம் குறிப்பாக ரஷ்யாவினுடைய விடுதலை செய்யப்பட்ட பணைய கைதி குடும்பத்தினருடன் சென்று புடினை சந்தித்திருந்தார். அது தொடர்பான விவரங்களை அகிலம் காணொலியில் பேசியிருந்தோம். அப்போது புடின் சொன்னார், thanks for Hamas, ஹமாஸுக்கு நன்றிகள் என்று சொல்லி இருக்கக்கூடிய விடயம் மிகப்பெரிய அளவிலான பரபரப்பை ஏற்படுத்தி இருக்கும் இந்த சூழ்நிலையில் தற்போது நேரடியாக கத்தாரும் சந்தித்து இந்த போர் நிறுத்தத்தை மீறியவர்கள் இஸ்ரேல் தான், ஹமாஸ் இல்லை என்பதை தெளிவுபடுத்தி இருக்கின்றார்கள். இது ஒரு மிக முக்கியமான திருப்பம். அடுத்து இஸ்ரேலினுடைய மிகப்பெரிய மின்சார உற்பத்தி நிலையமான ரோட்டன்பெர்க் மின் உற்பத்தி நிலையம் தற்போது தீப்பற்றி எரிந்து கொண்டிருப்பதான செய்திகள் வெளியாக இருக்கின்றன. இது எதற்காக எரிகின்றது? இதற்கு பின்னால் ஏதாவது தாக்குதல்கள் இருக்கின்றனவா, அல்லது தற்செயலான விபத்தா, அல்லது மின்சார கோளாறா, அல்லது உள்ளக விபத்து சார்ந்த தொழில்நுட்ப கோளாறா என்பது தெரியவில்லை. இஸ்ரேலின் இரண்டாவது பெரிய மிகப்பெரிய மின்சார வழங்கும் ரோட்டன்பர்க் லட்சக்கணக்கான இஸ்ரேலியர்களுக்கு மின்சாரம் வழங்கக்கூடிய நிலையம் தீப்பற்றி எரிந்து கொண்டிருக்கின்றது என்ற செய்தி இஸ்ரேலுக்கு அதிர்ச்சிகரமான செய்தியாக வெளியாக இருக்கின்றது. எனவே இந்த அருகாமையில் இருக்கக்கூடிய மக்கள் தீயை கட்டுப்படுத்துவதற்காக தீயணைப்பு வாகனங்கள் மிகப்பெரிய அளவில் அங்கே சென்றிருக்கின்றன. இருந்தபோதிலும் தீ அயலில் இருக்கக்கூடிய குடியிருப்புகளுக்கும் பரவிவிடும் சூழ்நிலை இருந்தால் உடனடியாக அருகாமையில் இருக்கக்கூடிய மக்கள், அருகாமையில் இருக்கக்கூடிய வணிக நிலையங்கள், தொழிற்சாலைகள் இருந்தால் அவர்கள் உடனடியாக அந்த பகுதிகளை விட்டு வெளியேறுங்கள் என்று இஸ்ரேலினுடைய தீயணைப்பு படை வீரர்கள் அதிகரித்திருக்கக்கூடிய அறிவித்திருக்கக்கூடிய விடயங்களும் முக்கியமாக தற்போது மிக பெரும் செய்தியாக மாறியிருக்கின்றது. எனவே இஸ்ரேலுக்குள் நடத்தப்பட்டது உண்மையான விபத்தா அல்லது ஏதாவது சம்பவங்களா என்பதை பொறுத்திருந்து பார்க்க வேண்டும். அடுத்து அமெரிக்கா ஈரான் போர் குறித்த அச்சம் அதிகரித்து வரும் சூழ்நிலையில் இந்தியாவும் தன்னுடைய மௌனத்தை கலைத்திருக்கின்றார்கள். இந்தியாவின் வெளியுறவுத்துறை செய்தி தொடர்பாளர் ரந்தீர் ஜெய்ஸ்வால் அவர்கள் இது குறித்து கேட்கப்பட்ட கேள்விகளுக்கு அணுசக்தி பேச்சுவார்த்தை நேர்மறையான முன்னேற்றம், ஈரான் அமெரிக்கா இடையிலான போரினால் இரண்டு தரப்புமே எதையும் சாதிக்க முடியாது, இது மத்திய கிழக்கில் மட்டுமல்ல உலகளாவிய ரீதியில் பொருளாதார முடக்கத்தையும் சிக்கலையும் உலகத்தினுடைய அசைவு இயக்கத்தில் ஸ்தம்பிதத்தை ஏற்படுத்தும். எனவே இரண்டு தரப்புகளுமே யுத்தத்தினால் இழப்புகளை மட்டுமே சந்திக்க முடியும். எனவே ராயதந்திரமான வழி, பேச்சுவார்த்தைகளுடான வழி மட்டுமே சிறந்தது என்பதை இந்தியா முதல் முறையாக தெரிவித்திருக்கின்றது. அதாவது ஈரான் மீது அமெரிக்கா நடத்தும் தாக்குதலுக்கு எதிரானது என்று சொல்லலாம், அல்லது அதற்கு ஆதரவில்லை என்று சொல்லலாம், அல்லது ஈரான் மீதான தாக்குதல்கள் மூலம் ஈரானை வெற்றி பெற முடியாது என்பதை இந்தியாவும் அமெரிக்காவுக்கு மறைமுகமாக சொல்லி இருக்கின்றார்கள். இவையெல்லாம் தற்போது வெளியான மிக முக்கியமான செய்திகள். அடுத்து கத்தார் ரஷ்யாவுடைய சந்திப்பு, ஈரானுடைய வெளிவிவகார அமைச்சர் புடினை சந்திக்க இருக்கின்றார். அங்கு என்ன விடயங்கள் பேசப்பட போகின்றன.
சவுதி அரேபியா அவசரமாக ஈரானை சந்தித்திருக்கின்றார்கள். இவையெல்லாம் மத்திய கிழக்கில் ராயதந்திர போர், ராயதந்திர நிகழ்வுகள் உச்சம் பெற்றிருக்கின்றன என்பதை திட்ட தெளிவாக காட்டுகின்றன. இது ஈரான் அமெரிக்கா இடையிலான பதற்றத்தை தணிக்குமா, மத்திய கிழக்கில் ஏற்பட்டுள்ள பதற்றத்தை தணிக்குமா, அல்லது ராயதந்திர முயற்சிகள் வேறு கூட்டணிகளை ஏற்படுத்துமா என்பதை பொறுத்திருந்துதான் பார்க்க வேண்டும். இந்த காணொலி பதிவு தொடர்பிலான உங்களது மதிப்பான கருத்துக்களை தவறாமல் கமெண்ட்ஸில் பதிவிடுங்கள் என கேட்டுக்கொண்டு மீண்டும் ஒரு காணொலியில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறும் நான் உங்கள் அன்பின் சந்துரு. வணக்கம்.